கரூரில் தனது மகள்கள் மற்றும் கணவர் குறித்து அருவருக்கத்தக்க வகையில் வீடியோ வெளியிடும் சூர்யா மற்றும் சிக்கந்தர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி யூடியூபர் திருச்சி சாதனா karur மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துவிட்டு கண்ணீர் மல்க பேட்டி. karur மாவட்டம் நங்கவரத்தை அடுத்த நச்சலூரை சேர்ந்தவர் சாதனா. திருச்சி சாதனா எனும் பெயரில் வீடியோக்களை சமூக ஊடகங்களில் பதிவிட்டு பிரபலமானவர். தற்போது சினிமாவிலும் நடித்து வருகிறார். இந்த நிலையில் தனது புகழுக்கும் கிளரவத்திற்கும் பங்கம் விளைவிக்கும் வகையிலும் தனது இரண்டு பெண் குழந்தைகள் குறித்து ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையில் மதுரையை சார்ந்த சுப்புலட்சுமி என்கின்ற சூர்யா மற்றும் சிக்கந்தர் ஆகியோர் வீடியோக்களை சமூக ஊடகங்களில் தொடர்ந்து பகிர்ந்து வருவதாகவும் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாவதாகவும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று karur மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்த அவர் நடவடிக்கை எடுக்க தவறினால் தற்கொலை செய்து கொள்வதாக கண்ணீருடன் பேட்டியளித்தார்.
எங்கேருந்து நீங்கள் வரீங்க? என்ன
நான் நங்கவர கிராமத்துல இருந்து வரேன்.
சரி, என்ன பிரச்சனைங்க?
தொடர்ந்து வந்து என் குடும்பத்தையும் எனது பெண் குழந்தையும் ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகி ஆபாச வார்த்தைகளால் வந்து என்னோட 2 பெண் குழந்தைகளுமே வந்து பச்சையா கொச்சையா வந்து பேசுறாங்க சார்.
சம்பத்தையா
இதை வந்து என்னால் வந்து இதே பண்ண முடியல. ஸோ அதுக்காக நம்ம வந்து இது நாள் வரைக்கும் நம்ம குடும்ப கௌரவத்துக்காக அந்த போலீஸு ஸ்டேஷன் பண்ணு அப்படிங்கிற ஒரு இதில் இருக்காங்க.
சரிங்க, யாருங்க அவர்?
போலீஸு வக்கீல் எல்லாத்துக்கும் வந்து நான் பணம் கொடுத்து எல்லாத்தையும் நான் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படி இப்படியெல்லாம் வந்து அவ சொல்லி மிரட்டுறா. இந்த நிலைமையில வந்து நாங்கள் வந்து குடும்பத்தில் வந்து மன உளைச்சலாகி என்னோட மாமாவும் என் குழந்தைகளும் ரொம்ப மன உளைச்சலாயிருக்காங்க. மைனர் பொண்ணை வந்து அசிங்கமாக பேசியிருக்கா அவ. நான் உடனே வந்து நான் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் SI Prabhakar சார்ட்டு நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன்.
இந்த சூர்யா சிக்கந்தர் அவங்களும் எங்கே இருக்கிறாங்க?
ஸோ அவர் சில வேலைகள் காரணமாக
இவங்களும் எந்த இருக்கிறாங்க? அந்த மதுரை.
அவங்களாம் மதுரை.
சரி, அவங்க மதுரையில் இருக்கிறாங்க. நீங்கள் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது.
செல்வராஜனே செல்வம் ஏன் நீ அதை வித்தியாசமாக
அவங்க ஏதாவது இங்கே இருக்காங்க.
இங்கே இல்லை சார், எனக்கு நான் இங்கே தானே சார் பண்ண முடியும்.
நீங்கள் அங்கே வரமா?
ஆமாம்.
ஓகே. அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் விசாரணைக்கு வந்தீங்களா? எங்கேங்க?
லோகமலை.
ஆ, டிசிபியா? டிசிபியா? ஓகே, சரி போங்க. கீழே ஒரு பாப்பா இருப்பாருங்க ரிசப்ஷனு, அவர்கிட்ட போய்ட்டு அந்த பெட்டிஷன் கொடுங்க. என்ட்ரி போட்டு அவங்க கூப்பிட்டு போவாங்க.
அப்படியே ரைட்டில் போயிருங்க, நிழல் போயிருங்க.
ஒன் சைடு.